வணக்கம். Thulaam ராசிக்கான செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். Thulaam ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் செலவுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும் என்றாலும் உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். இது உங்களை கவலையடையச் செய்யும். இது தவிர உங்கள் உடல்நல பிரச்சினைகளையும் நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் கவனக்குறைவாக இருந்து நீண்ட நாட்களாகிவிட்டன. ஆனால் இப்போது உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் உடல் நல பிரச்சினைகள் உங்களை எல்லா பக்கங்களிலிருந்தும் சூழ்ந்து கொள்ளலாம் மற்றும் உங்கள் சிறிய கவனக்குறைவு உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். தொழிலைப் பற்றி பேசுகையில் வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமானது. உங்கள் கடின உழைப்பு வெற்றியின் மூலம் பலனளிக்கும். கடின உழைப்புக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். வேலையில் மாற்றம் செய்ய வேண்டிய நேரமும் இதுதான். ஆனால் இப்போதைக்கு எந்த புதிய மாற்றத்தையும் தவிர்த்துவிட்டு நீங்கள் இருக்கும் இடத்திலேயே இருங்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் வர வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துவீர்கள். அது எதிர்காலத்திலும் உங்களுக்கு பயனளிக்கும். அரசுத் துறையிலும் லாபம் கிடைக்கும். காதல் உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் இருக்கும். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள முடியாத காரணத்தால் ஈகோ மோதல்களும் ஏற்படலாம். திருமணமானவர்களைப் பற்றி பேசினால் மாத தொடக்கத்தில் இருந்து இரண்டாவது வாரம் வரை உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அதன் பிறகு ஓரளவுக்கு நிலைமை சீரடைய ஆரம்பிக்கும். கடினமான சவால்களை எதிர்கொள்ள மாணவர்கள் தயாராக இருக்க வேண்டும். எனவே படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்தத் தொடங்குங்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கும். இது மட்டுமே நீங்கள் திருப்தியுடன் தோன்றும் மற்றும் உங்கள் தன்னம்பிக்கையை பேணுவதில் முக்கியமான அனைத்து பணிகளிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இந்த மாதம் வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Viruchigam ராசிக்கான செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சாதகமாகவும் நன்மையாகவும் இருக்கும். எனவே இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளையும் உங்கள் திறமைகளை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். ராசிக்கு அதிபதியும் ஆறாம் வீட்டின் அதிபதியுமான செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். உடல் நல பிரச்சினைகள், குறிப்பாக இரத்தம் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து கவனமாக இருங்கள். உங்கள் தொழிலைப் பற்றி பேசினால் இந்த மாதம் உங்கள் வேலையில் சிறப்பான வெற்றியை பெறலாம். உங்களின் செயல்பாடுகள் உங்களை மற்றவர்களை விட முந்திக் கொண்டு வேலையில் உங்கள் நிலையை பலப்படுத்தும். நீங்கள் பதவி உயர்வுக்கான வலுவான போட்டியாளராக மாறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் அனுபவமுள்ள ஒருவரிடமிருந்து முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் பெறுவார்கள். இதன் காரணமாக வணிகத்திலும் முன்னோடியில்லாத வெற்றியை அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தபோதிலும் உங்கள் உறவை பராமரிக்கும் காதல் மற்றும் காதல் வாய்ப்புகள் இருக்கும். தாம்பத்திய உறவுகளில் இனிமை இருக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் நெருக்கமாக இருப்பார்கள். குடும்ப பொறுப்புகளும் தலை தூக்கும். குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். தந்தைக்கு உடல் நலக்குறைவு ஏற்படலாம். கூர்மையான புத்திசாலித்தனமாக இருந்தாலும் சில இடையூறுகள் மாணவர்களை தொந்தரவு செய்யும். செறிவை அதிகரிக்க வேண்டும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சிறு செலவுகள் கூடும். ஆனால் உங்கள் நல்ல வருமானத்தால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வெளியூர் பயணம் செல்லவும் வாய்ப்பு உண்டு. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரப்போகிறது. மாத தொடக்கத்தில் உங்கள் பணியிடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத வதந்திகள் மற்றும் தேவைக்கு அதிகமாக மக்களிடம் பேசுவது உங்களை சிக்கலில் சிக்க வைக்கும். வேலையில் கவனம் இல்லாததால் பணியிடத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
வியாபாரம் செய்பவர்கள் ஆக்கிரமிப்பை தவிர்த்து தங்கள் வணிக கூட்டாளர்களுடன் நல்ல உறவை பேண வேண்டும். இல்லையெனில் உங்கள் இருவருக்கும் இடையேயான சச்சரவுகள் வணிகத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மாத தொடக்கத்தில் வணிக உறவுகளில் பிரச்சனைகள் வரும். ஆனால் செப்டம்பர் நான்கு முதல் புதன் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது நிலைமை மாறத் தொடங்கும். இது மாத இறுதி வரை தொடரும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். உங்கள் உறவை முன்னோக்கிக் கொண்டு செல்ல நீங்கள் தயாராக இருப்பீர்கள். திருமணமானவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். பரஸ்பர மோதல் சாத்தியம். முடிந்தவரை இதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம். உங்கள் கல்வியில் ஏதாவது செய்ய வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் நிறைய பயணம் செய்ய உள்ளீர்கள். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. பொருளாதார பார்வையில் இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வருமானமும் நன்றாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.